ஹாய் ஹலோ குவா அனைவருக்கும் இனிய வணக்கங்க. +2 மாணவ மாணவிகளுக்கான தேர்வு இன்றைய நாள் 3/3/2025 இன்றைய நாள் நம்ம தொடங்கி வருகிற 25ஆம் தேதி வரை நடைபெறுதுங்க. ஆமாம், அதில் வந்து அனைவரும் வந்து தைரியமாக அச்சமின்றி தேர்வு எழுதி வெற்றி பெற நான் வாழ்த்துகிறேன். அதே போன்று இன்றைய ஒரு மாணவியை நான் சந்தித்தேன். டெஸ்ட் எப்படி இருந்து ஈஸியாக எழுதுனீங்களான்னு கேட்டபோது அவங்க சொன்னாங்க, பரவாயில்ல ஆண்டி, நல்லா தான் எழுதுனேன் அப்படி சொன்னாங்க. சொன்னாலும் அவங்களுடைய கண்ணில் ஒரு பதட்டமும் மனதில் ஒரு உற்சாகம் இல்லாத ஒரு நிலைமையும் என்னால் உணர முடிந்தது. அவர் வந்து சோர்வாக இருந்தார். ஏன் என்று கேட்டபோது என்னுடைய உடல்நிலை சரியில்லை என்று சொன்னார். அதனால் நான் யோசித்தது, சிறப்பாக படிக்கிற ஒரு மாணவி அவள் உடல்நிலை சரியில்லை என்று சொன்னபோது எனக்கு மனதுக்கு சற்று வருத்தமாக இருந்தது. இருந்தாலும் நான் அவளை தைரியப்படுத்தி நல்லபடியாக டெஸ்ட் எழுதுவதற்கான முயற்சிகளை மேற்கொள் என்று சொல்லி பல ஊக்கமான வார்த்தைகளை அவளுடன் பகிர்ந்து கொண்டு அவளை நல்ல முறையில் அனுப்பி வைத்தேன். ஆனால் அவளுடைய மனதில் ஒரு யோசனை, டெஸ்ட் எழுதிவிட்டேன், என்ன லெவலில் இருக்க போகிறது என்று அவள் ஒரு பதட்டத்துடன் பேசுவதை என்னால் உணர முடிந்தது. நம்மளுடைய மத்திய அரசு இப்பொழுது குழந்தைகளை அடிக்கக்கூடாது, கண்டிக்கக்கூடாது, திட்டக்கூடாது, அவ்வாறு பல்வேறு கண்டிஷன்கள் தருகிறதுனால எல்லாரும் ஃப்ரீயாக சந்தோஷமாக படிக்கிறாங்க. நம்முடைய குமரி மாவட்டத்தில் 22,461 மாணவ மாணவிகள் வந்து தேர்வு எழுதுகிறாங்க. +2 தேர்வு வந்து ரொம்ப முக்கியமானது. அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு சிறப்பான வழிகாட்டுதலாக அமைய அடுத்தடுத்த கட்டங்களை நகர்வதற்கு அவங்க தேர்வு எழுதுவது என்பது இன்றைய காலகட்டத்தில் அவர்களுக்கு மிகவும் சவாலான ஒன்றாக இருக்கிறது. ஏனென்றால் ஒளிவு மறைவாக சில கொஸ்டின்கள் கேட்கும்போது அவர்கள் வந்து சில குழப்பத்திற்கு ஆளாகுவார்கள். இருந்தாலும் அச்சமின்றி தேர்வுகளை எழுதி நாம் வந்து வெற்றி வாய்ப்புகளை தொட வேண்டும். அதுவே என்னுடைய கருத்தும் கூட. இருந்தாலும் மாணவ மாணவிகள் யோசிக்கிறது என்னவென்றால், இந்த டெஸ்ட் நேரங்களில் வந்து கொரோனா வந்தால் நல்லா இருக்கும், கொரோனா காய்ச்சல் அப்படி முழுவதுமாக ஆல் பாஸ் ஆகுனா நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அது கூட எனக்கு நியாயமாக தான் பட்டது. ஒரு 10th மாணவியும் அப்படி தான் பேசுனாங்க, 12th மாணவியும் அப்படி தான் சொல்கிறாங்க. கண்டிக்கக்கூடாது, தண்டிக்கக்கூடாது, இதெல்லாம் இருக்கிறதுனால அவங்கள வந்து முழு அனைத்து மாணவ மாணவிகளும் ஆல் பாஸ், ஆல் பாஸ் என்று ஒரு செய்தியை வந்து முதலமைச்சர் அறிவித்தால் நலமாக இருக்கும். ஏனென்றால் 10th 12th இது வந்து அவர்கள் மனப்பாடம் செய்து ஆர்டினரியாக எழுதுவது, ப்ராக்டிக்கலாக போவது. 12th exam முடிந்த பின்னாடி தான் அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு சிந்தனை வரும், எப்பா என்ன செய்யலாம் அப்படிப்பட்ட ஒரு சிந்தனை வரும்போது அவர்கள் வந்து ப்ராக்டிக்கலான ஒரு லைஃபை வந்து தேர்ந்தெடுப்பார்கள். அந்த காலகட்டங்களுக்கு தான் அவங்களுக்கு ரொம்ப ஒரு யோசனையும் சிந்தனையும் திறமையும் அந்த இடங்கள் தான் செயல்பட வேண்டும். அதனால் இந்த 12th 10th எல்லாரையும் ஆல் பாஸ் பண்ணி விடுங்க. மாண்புக்குரிய முதலமைச்சர் அவர்களே, அன்புடன் வேண்டுகிறேன், எல்லாரையும் ஆல் பாஸ் பண்ணி விடுங்க. ஆமாம், அப்புறமாட்டு அவர்கள் தேவையான துறைகளை தேர்ந்தெடுத்து அவர்கள் அதில் வளர்ச்சி பெறுவார்கள் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. வணக்கம்.